Good morning to everybody. Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th பயிற்சி 3.1. பயிற்சி 3.1இல் இப்போ மூணாவது சம் பார்க்க போகிறோம். தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது 53. தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் 65. 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதைப் போல் 4 மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயதை காண்க. இப்போ தாத்தா, தந்தை, வாணியினுடைய வயது கேட்டிருக்காங்க. தற்போதைய வயது நமக்கு தற்போதைய வயது தெரியாது. அப்போ அதனால என்ன செஞ்சுக்கணும்? நம்ம எக்ஸ், ஒய், இஜெட்னு வச்சுக்கிடணும். அப்போ தற்போது இப்போ இந்த சம்மில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஈக்குவேஷன். இப்போ இதில் ஒரு ஈக்குவேஷன், இதுக்கு ஒரு ஈக்குவேஷன், இதுக்கு ஒரு ஈக்குவேஷன், ஒவ்வொரு வரிக்கும் ஒரு ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முதல்ல தற்போதைய வயது கேட்டிருக்காங்க. தற்போதைய வயது நமக்கு தெரியாது. அப்போ தற்போதைய தாத்தாவின் வயது எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். தாத்தாவின் வயது equal to X. அடுத்து தற்போதைய தந்தையின் வயது. இவங்க வயதெல்லாம் நமக்கு தெரியாது, கணக்கில் கேட்டிருக்காங்க. நம்ம அதனால எக்ஸ் ஒய் நம்ம வச்சிருக்கோம், ஒய். அடுத்து வாணியின் தற்போதைய வாணியின் வயது, தற்போதைய வாணியின் வயது இஜெட். நல்லா கவனிங்க. தாத்தா, தந்தை மற்றும் வாணி மூன்று தற்போதைய வயது கேட்டிருக்காங்க கணக்கில். கணக்கை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க. இப்போ கடைசியாக தற்போதைய வயது கேட்டிருக்காங்க, நமக்கு தெரியாது. அதனால எக்ஸ் ஒய்ன்னு பிரதிட்டு இருக்கோம். இப்போ முதல் வரியை நல்லா கவனிங்க. தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது 3. மூவருடைய சராசரி வயது 53. இப்போ சராசரி நம்ம பொதுவாக நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? இப்போ சராசரினா இப்போ 1 2 3 வச்சுக்கோங்க ஒரு நம்பர். அதை நம்ம என்ன செய்வோம்? கூட்டி மூணால் வகுப்போம், எண்ணிக்கையால் வகுப்போம். புரியுதா? 1 2 3ஐயும் கூட்டி மூணால் வகுக்கணும். அப்போ சராசரினா நம்ம என்ன செய்வோம்? கூடுதல் பை எண்ணிக்கை, எண்ணிக்கையால் வகுப்போம். இதான் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூடுதல் இப்போ இவங்களுடைய சராசரி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சராசரி இப்போ தாத்தாவுடைய என்ன வச்சுருக்கோம்? எக்ஸ், தந்தைக்கு ஒய், வாணிக்கு இஜெட் வச்சுருக்கோம். இப்போ இவங்க மூன்று பேருடைய சராசரி. அப்போ 3க்கு 3ஆல் வகுக்கணும். 1 2 3. அப்போ இவங்களுடைய கூடுதல் கூட்டினை வகுக்கணும். இதோட மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இங்கே? சராசரி 53. இப்போ சராசரினா எண்ணிக்கையை வச்சு நம்ம கூடுதலை வகுக்கணும். அப்போ இது 3 பேருடைய எண்ணிக்கை, இது 3 பேருடைய கூடுதல் 53. இந்த எண்ணிக்கையால் நம்ம வகுக்கிறோம். இந்த மூணையும் கூட்டி 3ஆல் வகுக்கணும். வகுத்தா 53. இப்போ முதல் ஈக்குவேஷன் நம்ம கொண்டு வர போகிறோம், சராசரி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பையில் இருக்கிறது என்ன செய்யணும்? பெருக்கலாக வரும். அப்போ x plus y plus z equal to 53 into 3. இந்த வகுத்துல இருக்க பெருக்கலாக வந்துருச்சு. இப்போ இது எப்படி வந்ததுன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு? எக்ஸ் வந்து தாத்தாவுடைய தற்போதைய வயது, இது தந்தையின் வயது, இது வாணியின் வயது. இவங்க 3 பேருடைய 3 பேர் எண்ணிக்கை. அப்போ எண்ணிக்கையே கீழே போடணும், கூடுதலை மேலே போடணும். மொத்த தொகை கொடுத்துருக்கான், சராசரி வயது 53 இங்கே போட்டாச்சு. அப்போ மூணையும் கூட்டி 3ஆல் வகுக்கணும். அப்போ இது மூணையும் நம்ம கூட்ட போகிறோம். தற்போதைய வயது தெரியாது, அதனால நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்னு வச்சுருக்கோம். இப்போ வகுத்துல இருக்க 3 இங்கே கொண்டு போயிட்டோம். X plus y plus z 3ஆல் பெருக்கிறோம். மும்மூணா 9, மூவஞ்சா 15. இதுதான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். முதல் வரைக்கும் நல்லா கவனிங்க. தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது 53. 3 பேருடைய சராசரி. அப்போ 3 பேருடைய சராசரி நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இது பையில் இருக்கிறது இங்கே பெருக்கலா வந்து சராசரி ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் போட்டாச்சு. அப்போ அடுத்த வரி கவனிங்க. தாத்தாவின் வயதில் பாதி. தாத்தா வயது இப்போ இங்கே என்ன வச்சிருக்கோம்? எக்ஸ். அப்போ பாதினா பை 2. இந்த வரைக்கும் ஈக்குவேஷன் போட்டோம். அடுத்து தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு. தந்தையின் வயதில் என்னது? மூன்றில் ஒரு பங்கு. அப்போ தந்தை வந்து ஒய்ன்னு வச்சிருக்கோம். மூன்றுல ஒரு பங்கு, மூன்றுல ஒரு பங்கு தந்தை வயது. அடுத்து கூட்டல் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. வாணிக்கு என்ன வச்சிருக்கோம்? இஜெட். நான்கில் ஒரு பங்கு. எதுக்கு நம்ம கூட்டல் அடையாளம் போட்டோம் தெரியுமா? இவங்களுடைய மொத்தம் இது நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றில் கூடுதல், கூடுதல் 65. கூடுதல் இருக்கு. இவங்க 3 பேருடைய கூடுதல் வந்து 65. அதனாலதான் பிளஸ் போட்டிருக்கோம். போட்டு 65. இது மூணையும் கூட்டி வர்றது 65. இப்போ இது வந்து என்னதுல இருக்கு? பின்னமா இருக்கு. அப்போ முழு எண்ணா கொண்டு வந்தாதான் நம்ம ஈக்குவேஷன் கொண்டு வர முடியும். அப்போ இது மூன்றுக்கு நம்ம என்ன செய்யணும்? மீச்சிமா கண்டுபிடிக்கணும். மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது 2 3 4க்கு மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். ஓரன் 2, 2 ரெண்டா 4, இதான் மீச்சிமா. இரு மூணு ஆறு, ஆறு ரெண்டா 12. அப்போ 12 தான் மீச்சிமா. இதோட மீச்சிமா கண்டுபிடிச்சாச்சு. அப்போ 12 ரெண்டுல எத்தனை இருக்கு? 6 தடவை இருக்கு. 6 எக்ஸால பெருக்கிறோம். 6x plus இந்த 12 3ல எத்தனை இருக்கு? 4 தடவை இருக்கு. அப்போ 4ஆல பெருக்கணும். 4y ப்ளஸ் 12 இங்கே எத்தனை 4 இருக்குது? 3 தடவை இருக்குது. அப்போ 3 இஜெட், 3ஆல் பெருக்கணும். 3 இஜெட் சீக்வல் 65. இப்போ அடுத்து பாருங்க, 6x plus 4y plus 3z சீக்வல், இங்கே எப்படி இருக்குது? வகுத்தலாக இருக்குது. இந்த பக்கம் சீக்வலுக்கு சமக்குறிக்கு இந்த பக்கம் வரும் பொழுது அது பெருக்கலாக வரும். இப்போ இதை அப்படியே எழுதிடணும். 6x plus 4y plus 3z equal to இது ரெண்டையும் பெருக்கணும். 65ஐயும் 12ஐயும் பெருக்கணும். ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12, 13. ஒன்றை கூட்டுனா 13. ஓரஞ்சு அஞ்சு, ஓராறு ஆறு, 0 5 3 8, 6 1 7. அப்போ இது எத்தனை வருது? 780. இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. இப்போ 6x plus 4y plus 3z equal to 780. இப்போ 65ஐயும் 12ஐயும் பெருக்கியிருக்கோம். பெருக்குனா 780 வந்தது. இது இரண்டாவது ஈக்குவேஷன். நல்லா தெரியுதுல இப்போ உங்களுக்கு? அடுத்து மூணாவது ஈக்குவேஷன் பாருங்க. 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது. இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வயசு எப்படி செய்வோம்? கழிக்க தான் செய்வோம். அப்போ அது மாதிரி தாத்தாவின் வயது எக்ஸ் வச்சுருக்கோம். அப்போ எக்ஸ் மைனஸ் 4. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வயசை கழிப்போம். அது மாதிரி தாத்தாவின் வயது கழிச்சிருக்கு. சீக்வல் டு வாணியின் வயது அது மாதிரி 4 வயசு. வாணியின் வயது என்ன வச்சிருக்கோம்? இஜெட் வச்சிருக்கோம். இஜெட் மைனஸ் 4. வாணியின் வயதை கழிக்கணும். அடுத்த வரி கவனிங்க. தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் 4 மடங்கு. தாத்தாவின் வயது 4 மடங்காம். அப்ப 4 மடங்குனா பிராக்கெட் போட்டு பெருக்கணும். அப்போ z minus 4 bracket 4 இந்த வயசு தான் தாத்தாவின் வயசுக்கு சமம். தாத்தாவின் வயசுக்கு இதுதான் சமம். எக்ஸ் 4 வருடங்களுக்கு முன்னாடி தாத்தாவின் வயது இதற்கு சமம். 4 ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணி வயதை போல் 4 மடங்கு எனில் மூவரின் வயது. இப்போ இது ஒரு ஈக்குவேஷன். இதை மூணாவது ஈக்குவேஷனாக கொண்டு வரணும். இப்போ எக்ஸ் மைனஸ் 4 பிராக்கெட்ல இருக்கிறது முதல்ல நிற்கணும். 4 இஜெட்டால பெருக்கிறோம். 4 இஜெட் மைனஸ் 4 நாளா 16.
3.
X minus 4 equal 4z minus 16. இப்போ எக்ஸ் இந்த இஜெட்டை இங்கிட்டு கொண்டு வரணும். சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் 4z சீக்வல்ட் மைனஸ் 16. இந்த மைனஸ் 4 இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 4ஆக வந்துடும். அப்போ எக்ஸ் மைனஸ் 4z, இப்போ மைனஸ் ப்ளஸ் இருக்கு, அப்போ கழிக்கணும். 16ல் 4 கழிச்சா 12. பெரிய நம்பருக்குள்ள இடது பக்க குறி தான் போடணும். 12 இது ஒரு ஈக்குவேஷன், தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ மூன்று ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ முதல் ஈக்குவேஷனை பாருங்க, x plus y plus z equal to 159. இப்போ மூன்றாவது ஈக்குவேஷன் வந்து நமக்கு எப்படி இருக்கு? எக்ஸ் மைனஸ் இஜெட் இருக்கு. அப்போ முதல் சமன்பாட்டை நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நாலால பெருக்கணும். இங்க பாருங்க, முதல் சமன்பாடு எப்படி இருக்கு? பிளஸ் ஒய் இருக்கு, இங்கே 4 ஒய் இருக்கு. இப்போ ஒய்யுடைய கொவிஷியன்ட் வந்து 4, இங்கே ஒய்யினுடைய கொவிஷியன்ட் 1 இருக்கு. அப்போ இந்த கொவிஷியன்ட் 4ஆ வர்றதுக்கு சமன் 1 4ஆல பெருக்கணும். அப்போ ஈக்குவேஷன் 1 4ஆல பெருக்கிறோம். எதுக்காக பெருக்கிறோம் தெரியுதுல? இப்போ இந்த கொவிஷியன்ட் 4 இருக்கனால அது 4 வரணும். அப்போ அந்த முதல் சமன்பாடு எல்லாத்தையுமே 4ஆல பெருக்கணும். எக்ஸ் இன்ட்டு 4 4x plus y into 4 4y plus z into 4 4z equal. இப்போ 159 நம்ம 4ஆல பெருக்கணும். 4 போதா 36க்கு 6 மீதி 3, 4 5 20, 23க்கு 3 மீதி 2, ஒரு நாள் 4, 4 2 6. அப்போ எவ்வளோ வருது? 636. இது நாலாவது ஈக்குவேஷன். இப்போ நாலாவது ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். ரெண்டாவது ஈக்குவேஷன் எழுத போகிறோம். ஆர்எக்ஸ் இந்த இடத்துல ரெண்டாவது ஈக்குவேஷன் இது இங்கே எழுதணும். Plus 4y plus 3z equal 780, 780. இப்போ இதை வந்து நாலாவது ஈக்குவேஷனையும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் கழிக்கிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்ட வேண்டும். மைனஸ் மைனஸ் மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ்ஸாக இருக்குது, இது மைனஸ், மைனஸ் மைனஸ் மைனஸ். இப்போ நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். இப்போ ப்ளஸ் மைனஸ் இருக்குது, அப்போ கழிக்கணும். 6ல் 2 போச்சுன்னா, 6ல் 4 போச்சுன்னா 2. பெரிய அடையாளத்துக்குள்ள குறி போடணும். மைனஸ் 2x, இது plus 4y minus 4y cancel ஆயிரும். Plus 4y minus 4y. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இதை கழிக்கணும். 4ல் 3 போச்சுன்னா 1 ப்ளஸ் ஒரு இஜெட், ஏன்னா பெரிய நம்பருக்கு இடது பக்கம் குறி 1 ஈக்குவல் டு மைனஸ் 780லேருந்து 636 கழிக்கணும். 10ல் 6 போச்சுன்னா 4. இப்போ இங்கே போயிருச்சு. அப்போ 7ல் 3 போச்சுன்னா 4, 7ல் 6 போச்சுன்னா 1, 144. ஆனால் என்ன அடையாளம் போடணும்? மைனஸ். பெரிய நம்பருக்குள்ள இடது பக்க குறி 144.
இது வந்து ஐந்தாவது சமன் ஈக்குவேஷன், ஐந்தாவது ஈக்குவேஷன். இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ மூன்றாவது ஈக்குவேஷன் இங்கே பாருங்க. மூன்றாவது ஈக்குவேஷன் கவனிங்க. இங்கே எக்ஸு 4 இஜெட் இருக்குது மூன்றாவது ஈக்குவேஷனு. அதை வந்து இப்போ இதில் இதை பாருங்க. இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே வெறும் எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த எக்ஸினுடைய கொவிஷியன்ட் -2, இந்த எக்ஸினுடைய கொவிஷியன்ட் 1 இருக்குது. இது ரெண்டாக வரணும். அப்போ என்ன செய்யணும்? மூணாவது ஈக்குவேஷனை நம்ம ரெண்டால் பெருக்கணும். அப்போ தான் இது ரெண்டும் நம்ம கேன்சல் ஆயிரும். அப்போ ஈக்குவேஷன் 3 இன்ட்டு 2, ஈக்குவேஷன் 3 வந்து ஈக்குவேஷன் இந்த இடத்துல 3 ஈக்குவேஷன், இதை 2ஆல் பெருக்கிறோம். எக்ஸையும் 2வையும் பெருக்கும்போது 2x minus plus மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ், நாலு ரெண்டையும் பெருக்கும்போது நாலு ரெண்டு எட்டு, இஜெட் சீக்வல் 12ஐயும் ரெண்டையும் பெருக்கும்போது ரெண்டு ரெண்டா நாலு, ஓரன் ரெண்டு, மைனஸ் மைனஸ் 24. இப்போ இது ஆறாவது ஈக்குவேஷன். இப்போ நம்ம என்ன செய்யணும்? அஞ்சையும் ஆறையும் நம்ம கூட்ட போகிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம இதை தானே பார்த்தோம், அஞ்சாவது ஈக்குவேஷன். அஞ்சாவது ஈக்குவேஷனையும் ஆறாவது ஈக்குவேஷன் கூட்ட போகிறோம். இப்போ அஞ்சு ஆறு ஆல்ரெடி இருக்குது, அஞ்சாவது கீழே கொண்டு வரணும். -2x plus ஒரு இஜெட் சீக்வல் டு -144. இப்போ கூட்டும் பொழுது குறி நம்ம அடையாளங்களை மாற்றக்கூடாது, கழிக்கும் பொழுது மட்டும் அடையாளம் மாற்றணும். இப்போ நம்ம கூட்டத்தான் போகிறோம். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. 2x 2x cancel ஆயிரும். இப்போ இங்கே ப்ளஸ் மைனஸ் கழிக்கிறோம். பெரிய நம்பருக்கு இடது பக்கம் குறி தான் போடணும். மைனஸ் 8இல் 1 போச்சுன்னா 7, 7 இஜெட் சீக்வல் டு இப்போ 4ல் 4 போச்சுன்னா 0, 4ல் 2 போச்சுன்னா 2, இப்போ 1. பெரிய நம்பர் மைனஸ் மைனஸையும் கூட்டணும். சாரி, மைனஸ் மைனஸ் இருக்கு. அப்போ 4 4 8, 4 4 8, 2 4 6, 1. இது ரெண்டையும் நம்ம கூட்டணும். மைனஸ் மைனஸ் இருக்குன்னா மைனஸ் கூட்டிடணும். அப்போ மைனஸ் 7 இஜெட் சீக்வல் மைனஸ் 168. அப்போ இஜெட் சீக்வல் மைனஸ் 168 மைனஸ் 7. இப்போ மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆயிரும், ரெண்டு மைனஸும். இப்போ 7ஆல் 168ஐ நம்ம வகுக்கணும். ஓரேழு ஏழு, ஈரேழா 14, மீதி 2, இந்த 8ஐ இறக்கணும். நாலேழா 28. அப்போ 7 68 வரையும் 24 தடவை 7ல் இருக்கு. அப்போ இஜட்டோட மதிப்பு 24. நல்லா கவனிங்க, இது கேன்சல் ஆயிடுச்சு, இதை கழிச்சிட்டோம். கழித்தலும் கழித்தலும் கழிக்கணும், கூட்டிட்டு 168.
Z equal to 24. இஜட்டோட மதிப்பு வந்துருச்சு. அடுத்து இஜட்டோட மதிப்பை ஈக்குவேஷன் 3ல நம்ம பிரதியிடணும். ஈக்குவேஷன் 3ல இஜெட் ஈக்குவல் டு 24ஐ பிரதியிடவும். சரியா? இப்போ ஈக்குவேஷன் 3 எடுத்து எழுதணும். X minus 4z equal to minus 12. இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு தெரியாது, எக்ஸ். இப்போ இஜெட்டோட மதிப்பு தெரியும், மைனஸ் 4 இன்ட்டு 24. 4 இஜெட்னா பெருக்க தான் செய்யணும், மைனஸ் 12. அப்போ எக்ஸு மைனஸ் ப்ளஸ் பெருக்கும்போது மைனஸ் நான்கு நான்கு 16, மீதி 1, 4 2 8, 1 9, minus 12. X is equal to minus 12. இங்கிட்டு பெருக்கலாக இருக்கு, இங்கிட்டு வருமா எப்படி வரும்? கழித்தலாக வரும். அப்போ இப்போ இது ரெண்டும் பெருக்கிட்டோம், பெருக்கி போட்டாச்சு. இங்கே மைனஸ் 12, இங்கே மைனஸாக இருக்குது, இங்கிட்டு வரும்பொழுது எப்படி வரும்? ப்ளஸ் 96 சீக்வல். இப்போ 6ல் 2 போச்சுன்னா 4, 1ல் 8, 9ல் 1 போச்சுன்னா 8. எக்ஸ் ஈக்குவல் டு 84. நல்லா கவனிங்க, x minus 4z minus 12. இப்போ இப்படி இருந்தால் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ ரெண்டையும் பெருக்கிட்டோம். அப்போ இந்த பக்கம் வரும்பொழுது மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக வருது. எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டையும் கழிச்சாச்சு. 6ல் 2 போச்சுன்னா 4, 9ல் 1 போச்சுன்னா 8. பெரிய நம்பருக்கு இடது பக்கம் குறி போட்டாச்சு. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ எக்ஸோட மதிப்பு 84, இஜட்டோட மதிப்பு 24. இதை நம்ம என்ன செய்யணும்? இதில் பிரதியிட போகிறோம். நம்ம எக்ஸ் ஒய் இஜெட்ல பிரதியிட போகிறோம். முதல் இதில் பிரதியிட போகிறோம். சமன் ஒன்னில் பிரதியிடவும். இப்போ கவனிங்க, இப்போ சமன் ஒன்றை நம்ம எழுத போகிறோம். சமன் ஒன்றில் எழுதி நம்ம பிரதியிட போகிறோம். X plus y plus z equal 159. இப்போ எக்ஸுக்கு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 84. ஒய்க்கு நம்ம கண்டுபிடிக்கல, ஒய் இஜெட் கண்டுபிடிச்சாச்சு 24 சீக்வல் டு 159. அப்போ 84ஐயும் 24ஐயும் கூட்டணும். 4 4 8, 8 2 10, 108 plus y equal to 159. Y equal to 159. இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் மைனஸாக வரும். இப்போ 9ல் 8 போச்சுன்னா 1, 5 அப்படி வரும். அப்போ 51. ஒய் ஈக்குவல் டு 51. இப்போ நல்லா கவனிங்க, ஒய் எக்ஸ் இஜெட் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ எக்ஸ் யாருடைய நம்பர் மீதுன்னு வச்சிருக்கோம்? தற்போதைய வயது தாத்தாவின் வயதுன்னு வச்சிருக்கோம். தீர்வு, இந்த சம்மோட தீர்வு ஆன்சர் என்னதுன்னா, தற்போதைய தாத்தாவின் வயது. தாத்தாவின் வயது நம்ம ஏற்கனவே என்னன்னு வச்சோம்? அங்கே எக்ஸ்னு வச்சோம். இப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்ன? 84. அப்போ தாத்தாவின் வயது 84. தற்போதைய தந்தையின் வயது. தற்போதைய தந்தையின் வயது என்னது? ஒய்ன்னு வச்சுருந்தோம். ஒய்யோட மதிப்பு என்னது இப்போ? 51. தற்போதைய வாணியின் வயது. வாணியின் வயது நம்ம என்னன்னு வச்சுருந்தோம்? இஜெட்னு வச்சுருந்தோம். இஜெட்டோட மதிப்பு என்னது? 24. அப்போ தாத்தாவின் வயது 84, தந்தையின் வயது 51, வாணியின் வயது 24. இதுதான் ஆன்சர்.